திருப்பாச்சி திரைப்படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. கடந்த 2005ஆம் ஆண்டு பேரரசு இயக்கத்தில் நடிகர் விஜய் மற்றும் திரிஷா முக்கிய கதாபாத்திரங்கள் நடித்து வெளியான திரைப்படம் தான் திருப்பாச்சி திரைப்படம். கில்லி என்ற வெற்றி படத்திற்கு பிறகு இருவரும் ஒன்றாக இணைந்து நடித்த திரைப்படம் தான் இந்த மிகப்பெரிய ஹிட் படமான திருப்பாச்சி திரைப்படம். விஜய் திரிஷாவை தாண்டி பசுபதி, மனோஜ் கே ஜெயன், கோட்டா சீனிவாச ராவ் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. படத்துடைய முக்கிய கதை அண்ணன் தங்கை சென்டிமெண்ட்டை மையப்படுத்தி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தில் விஜய்க்கு தங்கையாக நடித்து பிரபலமானவர் தான் நடிகை மல்லிகா அவர். சேரன் இயக்கிய ஆட்டோகிராப் படத்தின் மூலம் நாயகியாக அறிமுகமாயிருக்காங்க. இவர் விஜயுடன் திருப்பாச்சி படத்தில் நடித்ததன் மூலம் மிகவும் ஒரு பிரபலமான நடிகையாக மாறிட்டாங்க அப்படின்னு. கடைசியாக சரத்குமார், சேரன், பிரசன்னா நடிப்பில் வெளியான சென்னையில் ஒரு நாள் படத்தில் நடிச்சிருந்தார். இந்த நிலையில் நடிகை மல்லிகா தனது கணவர் மற்றும் குழந்தையுடன் எடுத்துக்கொண்ட லேட்டஸ்ட் புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கும். அதை பார்த்த இணையதளவாசிகள் திருப்பாச்சி திரைப்படத்திலே விஜய்க்கு தங்கையாக நடித்த நடிகையா இது, இப்ப ஆளே அடையாளம் தெரியாமல் மாறி போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.